அனைவருக்கும் வணக்கம். ஒரு கலைஞருக்கு, அதுவும் நம்மளுடைய மனம் கவர்ந்த ஒரு பாடகிக்கு, நம் பார்த்தாலே பழகுனாலே நம் வீட்டு மகள் போல, நம்முடைய தங்கை போல ஒரு எளிமையான பிள்ளைக்கு அவங்கள நினைவுபடுத்துகிற, நினைவு கொள்கிற, அவங்களுடைய பெருமைகளை பேசுறதுக்கு, நினைவுகளை பகிர்ந்து கொள்றதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கின சபையில வந்திருக்கக்கூடிய இந்த சபையில வந்து காணொலியில வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். 1999 அப்போ நான் விளம்பர படங்கள்லாம் எடுத்துட்டு இருந்தேன். நிறைய விளம்பர படங்கள் எடுத்துட்டு இருந்தேன். இப்போ விளம்பர படங்கள் உங்களுக்கு தெரியுமே, ஒரு நிமிஷம் தான் பாட்டு வரும். அதிகபட்சம் போனால் ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் பாட்டு வரும். அது ஜிங்கிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு நிறைய கார்த்திக் ராஜா அப்போ பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ நான் வந்து நம்பர் 5 முருகேசன் தெருக்கு நான் போவேன், டி நகர்ல. அதான் இசைஞானி இளையராஜா அவருடைய வீடு. அப்போல்லாம் வந்து இவர் யுவன் சங்கர் ராஜாலாம் அறிமுகமாயிட்டாரு. அப்போ கார்த்திக் ராஜா இருப்பாரு, அவங்க அம்மா இருப்பாங்க. ஸோ அந்த வீட்டுக்குள்ளேயே கம்போசிங் நடக்கும். முன்னாடியே வீட்டில் ஹாலில் தாண்டி போகணும், இல்லை ரைட் சைடில் கீபோர்டு இருக்கும், அங்கே வச்சு அங்கேயே கம்போசிங், அங்கேயே ரெக்கார்டிங் பண்ணலாம். மைக்கு அந்த செட்டப்லாம் எல்லாமே அங்கேயே இருக்கும். அப்போ அந்த சூழ்நிலையில வந்து என்னுடைய பாட்டுக்கு நான் ஒரு நாள் நான் வந்து என்ன கேட்டேன், இது வந்து நம்ம பவதாரணி பாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அவங்க பாடணுமா நான் வேணா கேட்டு பார்க்குறேன். அப்போ பார்த்து ஒரு சின்ன பாப்பா கிராஸ் பண்ணி போகும்போது கூப்பிட்டு, இவர் ஒரு பாட்டு பாடணும்னு நினைக்கிறாரு, கேட்குறாரு அப்படின்னா, நான் பாடுறேன் நான்னுச்சு. பாடுச்சு, நல்லா பாடினீங்க பாடினேன், ரொம்ப thanks அண்ணா அப்படின்னு என்னைய அண்ணான்னு சொல்லிச்சு. அந்த பாட்டு வந்து ஒரு ஜவுளி கடை விளம்பரத்துக்காக முதல் முதல் இருக்கேன். அப்போதான் நான் நேரடியாக நான் பார்க்குறேன். அப்போ வந்து நம்ம இந்த தங்கா பச்சான் சாருடைய அந்த அழகி படத்துல அந்த ஒளியிலே தெரிவது தேவதை அந்த பாட்டு வந்து நல்ல ஒரு பரபரப்பா எல்லார் மனசுலையும் போய் ஆழமா பதிஞ்ச ஒரு குரல். அதுல இருந்து அப்பப்போ பார்ப்பேன், எப்பயாவது பார்ப்பேன். ஸோ என்னுடைய படங்கள்ல வந்து குறிப்பா இந்த மாமனிதன் படத்துல ஒரு பாட்டு, அந்த பண்ணப்புறத்துலேயே நான் ஷூட் பண்ணதுனால பண்ணப்புறத்து சின்ன குயிலுன்னு ஒரு பாட்டு.
அதான் உங்களுடைய கடைசி பாட்டுன்னு நினைக்கிறேன். என்னன்னா கடைசியில் வந்து அந்த பண்ணப்புறத்துக்கே அவங்க தூங்குறதுக்கு போயிட்டாங்க. இந்த பாட்டு கேட்டுருவீங்க, பண்ணப்புறத்து சின்ன கோயில் குக்கு கேளு அப்படின்னு அந்த பாட்டு. ஸோ அந்த பாட்டு வந்து அந்த ஊர்லேயே நாங்கள் எடுத்தோம், திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு எடுத்தோம். இந்த மரணம் வந்து ரொம்ப ஒரு ஏற்க முடியாத ஒரு மரணமா, மனசுல வலியை உண்டாக்கக்கூடிய மரணமா. இது மாதிரி வாழ வேண்டியவர்கள், எல்லோருடையும் கனிவா பழகக்கூடியவங்க, அன்பா இருக்கக்கூடியவங்க, இள வயதிலே கலைஞர்கள், ஏன் சார் வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த சிறு வயதுல வந்து நோய்வாய்ப்பட்டு நோயால் நம்மை விட்டு போறது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை அது உண்டாக்குது. இவங்களுடைய மரணம் வந்து என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு, என் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு. அப்புறம் அவங்க ஒரு புற்றுநோயால் அவங்க இறந்துருக்காங்கன்னும் போது அதோட வலி எவ்வளோ வலி இருந்திருக்கும், அந்த வலியிலிருந்து அவங்க விடுதலை ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. இந்த புற்றுநோய் வந்தவங்களுக்கு மட்டும் மரணம்ங்கிறது வந்து ஒரு வலியிலிருந்து விடுபடுறது. மெட்ராஸில் கூட ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. குறிப்பாக அதே முருகேசன் தெருவில் நேராக போய் அது அந்த முனையில இருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஒரு பத்திரிகை நண்பர் தென்னிலவன் ஒருத்தர் இருந்தார். நான் சொல்றது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி என் கூட வேலை செஞ்சவர். அவர் இடையில அவருக்கும் வயிற்று புற்றுநோய் வந்தது. வலி இல்லாமல் அவர் விடைபெறதுக்கான ஆஸ்பத்திரி தான். கொஞ்சம் கொஞ்சமாக வலி இல்லாமல் அவர் விடைபெறதுக்காக அந்த ஆஸ்பத்திரியில் அவர் கடைசி ஒரு 15 நாள் வச்சுருந்தாங்க. பவதாரணி சகோதரி பவதாரணியை பற்றி அந்த குரலே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்திய லெவலில் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு தனித்துவமான ஒரு குரல். அது மாதிரி ஒரு குரல், மனசுல இருந்து பாடக்கூடிய ஒரு குரல், மனசுல இருந்து அது அந்த பாட்டிலே ஒரு ஏக்கம், அந்த பாட்டிலே ஒரு பெண் சோகம், அந்த பாட்டிலே ஒரு கனிவு, ஒரு அன்பு, ஒரு பிரார்த்தனை, இதெல்லாம் ஒரு குரல்ல அமைகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு வரப்பிரசாதம் தான்.
ஒரு பெரிய இசை மேதையோடைய மகள் அப்படின்லாம் இல்லாம எல்லார்ட்டையும் ஒரு அண்ணன் அப்படின்னு சொல்லி பாசமா பழகக்கூடிய பவதாரணியுடைய இழப்பு வந்து மிகப்பெரிய இழப்பு. அது இல்லாம இப்போ ஒரு மியூசிக் டைரக்டராகவும் அவங்க ட்ரை பண்ணி ஆயிருக்காங்க. உண்மையில ஒரு பெரிய பேரிழப்பு. மிக குறைந்த பாடல்கள் பாடி இருந்தாலும் இந்த மொட்டை மாடி மொட்டை மாடி ஒரு லவ் ஸ்டோரி ஒரு லவ் ஸ்டோரின்னு மணிரத்னம் படத்துல, மணிரத்னம் சார் படத்துல ஒரு பாட்டு நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. அப்ப இருந்து அந்த குழந்தை பாடிட்டு இருக்கு. குறைஞ்சு பாடியிருந்தாலும் நிறைஞ்ச பாடல்களை பவதாரணி பாடியிருக்காங்க. ரமண மகரிஷியுடைய ரமண மாலையிலெல்லாம் பாட்டு இருக்காங்க, அவங்க பாடின பாட்டு இருக்கு. இப்படி பவதாரணியுடைய இந்த நினைவு இரங்கல் கூட்டத்துல பவதாரணியோட ரசிகனா, சகோதரி பவதாரணியுடைய ரசிகனா, ஒரு அண்ணனா, ஏன்னா நான் அவங்களுடைய மறைவுக்கு நான் வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போய் யுவன் சங்கர் ராஜா அவர்களை பார்த்துட்டு அவங்க மனைவிக்கு வணக்கம் சொல்லிட்டு அப்புறம் ராஜா சாரையும் நான் போய் பார்த்தேன். அவருக்கும் போய் பார்த்துட்டு அவரை வணங்கிட்டு வந்தேன். இந்த இது வந்து இந்த இது இது இந்த இந்த மாதிரி ஒரு பிரிவுகள் நம்ம மனசுல உண்டாக்குற ஆழமான காயங்கள், வலிகள். நான் தொடர்ந்து யூடியூப்ல வந்து இப்போ வந்து முழுக்க முழுக்க இவரை பற்றி பாடங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்த்தா எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பிரிவு, ஒரு சோகம், ஒருத்தவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க, அவங்கள பற்றி பேசுறதுக்கு நம்ம நல்ல சந்தர்ப்பத்துல அவங்கள பற்றி நினைவு கூர்றதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த உங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். பவதாரணி அவர்களுடைய புகழ் ஓங்கணும், வாழ்க.